My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது நான் கடவுளா மதம். இந்த மதத்தை வச்சு தான் நான் கடவுளான்ற பற்றி ஒரு வார்த்தையை சொல்ல போகிறேன். இது ஒரு மத சம்மந்தமான கருத்து. இதில் எந்த ஒரு தப்பும் இதில் இருந்ததுன்னா அது மத சம்மந்தப்பட்டதை தவிர தனிப்பட்ட ஒருத்தன் நடத்தி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கடவுள்கிட்ட போய் கேட்குறாரு ஒருத்தர், வயசானவரை கூப்பிட்டு கடவுள் சொல்கிறாரு, நீ இங்கே இருக்கக்கூடிய மக்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்றாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். யார் நல்வழிப்படுத்துகிறாரு, அப்படிப்பட்டவங்க யார் அப்படின்றத தான் இந்த கேள்வி. வேற என்ன, மோசஸ். அதாவது கிறிஸ்தவத்தில், அதாவது பைபிளில் மோசஸ்னும் குரானில் மூசா நபி அப்படின்னு சொல்லப்படுது. நடைபெற்ற மோசஸ் தான். அந்த மோசஸ் வந்து போகிறாரு, ஈஜிப்டில் இருக்கக்கூடிய அடிமைகளை கூப்பிட்டுட்டு வந்து அவங்கள நல்வழிப்படுத்துன்னு கடவுள் சொல்கிறாரு. அப்படி கடவுள் அவங்கள நல்வழிப்படுத்து அப்படின்னு சொல்லும்போது உடனே கடவுள் நீ சொல்கிற ரைட்டு, நான் தான் கடவுள்னு கடவுள் யார் சொன்னாங்க அப்படின்னு என்னை யாராவது கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு மோசஸ் வந்து கடவுள்கிட்ட கேட்குறாரு. நான் நான் தான், நானே தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லு அப்படின்றாரு. இப்போ இந்த நான்ற அந்த வார்த்தை நிறைய பேருக்கு ஒரு குழப்பமான ஒரு வார்த்தை இருக்குது. ஏன்னா இந்த நான்ற வார்த்தையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத ஒன்று. ஏன்னா எல்லாமே நான் அப்படின்போது நான் தான் கடவுள், நான் தான் சொல்கிறேன் அப்படின்னு நீ செய் அப்படின்னும்போது நான் சொல்வதை எப்படி, நான் எப்படி கடவுளாக முடியும்? இல்லை, கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நான் சொல்கிறேன். அதாவது நானும் கடவுளுடைய ஒரு தூதுவன் அப்படி அல்லது கடவுளுடைய ஒரு பிரதிபலிப்பு அப்படின்னு தான் இங்கே சொல்ல முடியும். இதில் சமஸ்கிருதத்தில் இந்த வேர்டு வருது என்னன்னாக்கா, அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம், நானே எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வார்த்தையை இதில் பயன்படுத்தினா அப்படின்னா, இங்கே மோசஸ் வந்து இங்கே போய் ஒவ்வொருத்தங்களையும் கூப்பிட்டு அவங்கள கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு நல்வழிப்படுத்தி கொண்டு வர்றாரு. அப்படி கொண்டு வரக்கூடியவங்க தான் மோசஸுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்தவங்க தான் யூதர்கள். அந்த யூதர்கள் தான் பிற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மதங்கள் புதுசு புதுசாக உருவாக்கி கிறிஸ்தவமும் இஸ்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் சொல்கிறேன், நான் தான் செய்கிறேன் அப்படிங்கும்போது, நான் யார்? நான் தான் கடவுள். நான் எங்கே இருக்கேன்? நான் தான் கடவுள். நான் எங்கேயுமே இருப்பேன். புரியுதுங்களா? இப்போ நான் வந்து ஒரு தனி கிடையாது, நான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறேன், நானே எல்லாம் அப்படிங்கும்போது நான்ற அந்த வார்த்தை முதல்ல உங்களுக்கு புரிகிற மாதிரி தெரியும், ஆனால் புரியாத மாதிரியும் தெரியும். ஏன்னா இந்த நான்ற அந்த வார்த்தைக்கு பலவிதமான அர்த்தங்கள் வரும். முதல்ல மோசஸ்கிட்ட வரக்கூடிய அந்த வார்த்தைகள், நான் தான் கடவுள் அப்படின்னு கடவுளே சொல்கிறாருன்னும் போது, அப்போ இவர் எப்படி சொல்லியிருப்பார் மோசஸ்? நான் தான் கடவுள்னு சொல்லியிருப்பார். ஆக கடவுள் வேறு யாரும், மனுஷன் வேறு யாரும் இல்லை. மனிதனும் கடவுளும் ஒரே ஒன்று தான். புரியுதுங்களா? தேவாய மனுஷ ரூபாய அப்படின்னு சொல்லுவாங்க. தேவன் யாருன்னா கடவுள், மனிதனுடைய ரூபம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சான்ஸ்கிரிட் வேர்டு. ஆக இதெல்லாம் கடவுள் மனித ரூபத்தில் வருவார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடவுள் எங்கே வந்திருப்பார்? கடவுள் தனி கிடையாது, நீ தான் கடவுள், நான் தான் கடவுள், இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே கடவுள். அப்போ நான் கடவுள்னா அப்போ நீ இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. நானும் கடவுள், நீயும் கடவுள். அப்போ இருக்கக்கூடிய எலி, பூனை, இல்லைன்னா எறும்புலேருந்து யானை வரல, இல்லாட்டா அதை விட பெரிய விலங்குகள் எதுவாக இருந்தாலும் நீலத்திமிங்கலம் வரலும் அதோட தான் பெருசுன்னு சொல்லிட்டாங்க. அதை விட பெருசு தான் இருக்காதுன்னு தெரியல. அது வரையிலும் எல்லாமே நான் தான் கடவுள் சொல்லிக்கலாம். புரியுதுங்களா? இந்த கடவுள் வேறு யாரும் இல்லை, நான் தான். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது புரியலன்னா திரும்பி கேளுங்க. இதை பற்றி டெஃபினேஷன் இன்னும் நல்லா சொல்லித்தரேன் உங்களுக்கு. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.